இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மகர ராசி என்பர்கள், கும்பராசி என்பர்கள் மற்றும் மீனராசி என்பர்களுக்கான இந்த வார ராசி பலன் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்ன நடக்குன்றதை பார்க்க போகிறோம். முதல்ல மகர ராசி என்பர்களுக்கு சனி கிரகம் உங்கள் சந்திரனின் ராசியில் ரெண்டாம் வீட்டில் இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு மன அமைதி இல்லாமல் இருக்கும். உங்களுக்குள்ள சில அமைதியின்மை தோணுது. இந்த சூழ்நிலையில் உங்களை மேலும் தொந்தரவு செய்வதற்கு பதிலாக மன அமைதியை பெற மத நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்கேற்க முடிஞ்சவரை உங்கள் பக்தியின்படி தொண்டு வேலைகளில் பங்கேற்கவும். இது சமூகத்தில் உங்களின் அந்தஸ்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் மன உளைச்சலிலிருந்து உங்களை அதிக அளவில் விலக்கி வைக்க முடியும். இந்த வாரம் உங்கள் அஞ்சாவது வீட்டில் குரு மகாராஜனின் இருப்பு உங்கள் வசதிகளையும் அதிகரிக்கும். அதை நீங்கள் நிறைவேற்ற தயாராக இருப்பீங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் திரட்டப்பட்ட பணத்தை அதிகமாக செலவழிக்க வேண்டி வரும். அதனால் சில நேரங்களில் சில நிதி நெருக்கடிகள் இருக்கலாம். உங்கள் உடை அல்லது தோற்றத்தில் நீங்கள் செஞ்ச மாற்றங்களால் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது கோபப்பட கொள்ளக்கூடும். இதை பற்றி கவலைப்படாமல் நீங்களே பேசிக்கொள்வதை பார்ப்பீங்க. அதனால் ஏற்படும் பக்க விளைவு உங்கள் இமேஜை கெடுத்துரும். இந்த நேரம் உங்கள் தொழிலில் நிச்சயம் முன்னேற்றத்தை தரும். ஆனால் வெற்றியின் போதை உங்கள் மனதை ஆக்கிரமிக்க வேணாம். பொறுமையை இழக்க வேணாம். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேணாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. இந்த வாரம் நீங்கள் உங்கள் ஆசிரியர்களுடன் நல்ல உறவை பேண வேண்டி வரும். ஏன்னா அவங்க உங்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் அவர்களின் செல்வாக்கு கல்வித்துறையில் உங்கள் ஆர்வத்தில் செயல்படும். இந்த காலகட்டத்தில் பல மாணவர்கள் தங்கள் பள்ளி அல்லது கல்லூரியில் உதவித்தொகை பெற வாய்ப்பு இருக்குது. ஓம் ஷாம் சன்ஸ்ராய நமகன்னு தினமும் இருபத்தோரு முறை ஜெபிச்சாலே போதும். மகிழ்ச்சியான வாரம் இந்த வாரம். குரு பார்வை மகர ராசிக்கு ரொம்ப உன்னதமான வாழ்வியல் மாற்றம் ஏற்படுத்தும் அமைப்பு. அனைத்து கிரகங்களும் நல்ல சாதகமான கிரக அமைப்பில் இருக்குது. மகர ராசி என்பவர்களுக்கு உயர்கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் அப்படின்னு எல்லாமே சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் நிலவிய மந்தநிலை நீங்கி நல்ல முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு அரசின் மானியம் கிடைக்கும்.
வாடிக்கையாளர்களிடம் நன்மதிப்பு உயரும். வாழ்நாள் லட்சியமாக எதிர்பார்த்த பதவி தேடி வரும். உற்றார் உறவினர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிக்கும். பெண்களுக்கு சகோதரர் வகையில் வரவு ஏற்படும். சிலருக்கு அரசின் தொகுப்பு வீடு கிடைக்கும். வீடு கட்டும் பணி துரிதமடையும். அழகு ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை அதிகமாகும். இந்த வாரத்தில் சிலருக்கு திருமணம் நிச்சயமாகும். ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலையில் ஏழு ஐம்பத்தி ரெண்டு மணி முதல் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இரவு ஏழு ஐம்பது மணி வரை சந்திராஷ்டமம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நினைச்ச சில பணிகளில் தாமதம் உண்டாகும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் நிம்மதியின்மை ஏற்படும். ஸ்ரீ நடராஜனை வணங்கணும். பொருளாதார நிலை மகர ராசி என்பவர்களுக்கு திருப்தி தருவதாகத்தான் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப விஷயமாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். இதுவரை ஏற்பட்டு வந்த மருத்துவ செலவுகள் குறையும். அலுவலகத்தில் திருப்திகரமான போக்கே இருக்கும். வேறு வேலைக்கு செல்ல விரும்புனீங்கன்னா அதற்கான முயற்சிகளை இந்த வாரம் மேற்கொண்டீங்கன்னா சாதகமாக முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்கும். சிலர் வாடகை வீட்டில் இருந்து சொந்த வீட்டுக்கு கடையை மாற்றி விரிவுபடுத்துவீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான வாரம் இது. வேலைக்கு போகிற பெண்கள் அலுவலகத்தில் கூடுதல் வேலை செய்ய வேண்டி வரும். அதிர்ஷ்ட நாட்கள் பதிமூணு பதினாலு. அதிர்ஷ்ட எண்கள் மூணு ஏழு. சந்திராஷ்டம நாட்கள் ஒம்போதாம் தேதி காலை முதல் பத்து பதினொன்று இரவு வரை. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஒருவலர் பவளமேனி ஒளி நிறைந்து உமையோடும் வெள்ளை விடைமேன் முருகலர் கொன்றை திங்கள் முடியே அணிந்தன் உளமே புகுந்த அதனால் திருமகள் களைத்துரத்தி செய்யாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவர்க்கே. இந்த பாடலை இருபத்தேழு முறை சொன்னாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
கும்பராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் இந்த வாரத்தில் கர்ப்பிணி பெண்கள் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதிக எடை தூக்குறதை தவிர்த்துருங்க. ஸ்ரீ ஹனுமான் சாலிசாவை படிக்கணும். இது உங்கள் மனதில் நேர்மறை ஆற்றலை உண்டாக்கும். உங்கள் சந்திரனின் நான்காவது வீட்டில் வியாழன் இருக்கிறாரு. கடந்த காலத்தில் நீங்கள் செஞ்ச அனைத்து வகையான சொத்து தொடர்பான பரிவர்த்தனைகளும் இந்த வாரம் நிறைவேற வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு பலனளிக்கும். மேலும் உங்கள் எதிர்காலத்தை பாதுகாப்பதில் நீங்கள் பெரிய அளவில் வெற்றி பெறுவீங்க. குடும்ப சூழலில் அமைதியின்மையை ஏற்படுத்தும். இந்த சூழ்நிலையில் உங்கள் பிஸியான வேலையிலிருந்து கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உங்கள் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்ய வேண்டி வரும். இருந்தாலும் கேது கிரகம் உங்கள் எட்டாவது வீட்டில் அமருது. குடும்பத்தில் நடக்கும் பதற்றம் காரணமாக இந்த வாரம் முழுவதும் நீங்கள் மன ரீதியாகவும் ரொம்ப கவலைப்படுவீங்க. அலுவலகத்தில் உங்கள் எதிரின்னு நீங்கள் நினச்சவரை உண்மையில் அவங்க நல்லா விரும்புவாங்க. அதை நீங்கள் உணரணும். இந்த வாரம் வேலையில் ஏதாவது சாதகமாக இருக்கலாம். அதனால் அவர்களுடனான உங்கள் மோசமான அனுபவங்களை மறந்துட்டு புதிய மற்றும் நேர்மறையான தொடக்கத்திலிருந்து நீங்கள் ஒரு நல்ல முடிவை எடுக்கலாம். கடினமாக உழைக்கும் மாணவர்களுக்கு இந்த வாரம் பள்ளி அல்லது கல்லூரியில் உதவித்தொகை வழங்கப்படலாம். இது உங்கள் மரியாதை மற்றும் கௌரவத்தை கண்டிப்பாக அதிகமாக்கலாம்.
உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பெருமைப்படுவாங்க. தினமும் நாற்பத்தாறு முறை ஓம் ஆண்டாய நமகன்னு ஜெபிக்கணும். சுப செய்திகளால் உங்களுக்கு மனம் மகிழும். மேலும் ஜென்ம ராசியில் நிற்கும் சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு. உங்கள் திட்டங்களிலும் செயல்களிலும் நிலவிய தடை தாமதங்கள் விலகும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். கருதிய காரியங்கள் கைகூடும். அபரிவிதமான சக்தியுடன் இருப்பீங்க. தொழில் உத்தியோக ரீதியாக ஏற்படும் சில மாற்றங்கள் முன்னேற்றகரமாக மாற்றமாக இருக்கும். பிள்ளைகளின் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். அரசு சார்ந்த பணிகளில் வேலை செய்யும் அமைப்பு ஏற்படும். ரெண்டாம் இடத்துல ராகுவால் கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் எதிர்பாராத அதிர்ஷ்டமான யோகங்கள் உண்டாகும். உறவினர்களின் வருகை குடும்பத்தில் குதூகூலத்தை அதிகரிக்கும். கணவருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இரவு ஏழு ஐம்பது மணி முதல் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலை எட்டு நாற்பத்தி மூணு மணி வரை சந்திராஷ்டமம் இருக்குது. சிறிய செயலுக்கு கடினமாக முயற்சி செய்ய நேரும். அலைச்சல் மிகுந்த பயணங்கள் மிகுதியாகும். எந்த முடிவையும் அவசரப்படாமல் நிதானமாக சிந்திச்சு செயல்படணும். நவகிரக ராகு கேதுவை வழிபடணும் ஃப்ரெண்ட்ஸ். கும்பராசி என்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் வாரமாக இந்த வாரம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்கணும். பணியின் காரணமாக வெளியூர் பயணம் போக நேரிடும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீங்க. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். அலுவலகத்தில் உங்கள் பணிகள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஒரு சிலருக்கு இருக்கும் இடத்திலிருந்து வேறு ஊருக்கு மாற்றுதல் ஏற்படலாம். சக பணியாளர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். வியாபாரம் எப்போதும் போல நடக்கும். கொடுக்கல் வாங்கல்ல பொறுமையாக இருக்கணும். புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் கிடைக்கும். கடன் வாங்கி முதலீடு செய்வதை தவிர்த்துருங்க. குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்மணிகளுக்கு பொறுப்புகள் கூடும் என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் பாதிக்கப்படும். உடனே மருத்துவரை அணுகிறது நல்லது. அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து போகணும். அதிர்ஷ்ட நாட்கள் ஒம்பது பதிமூணு. அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு ஆறு. சந்திராஷ்டம நாட்கள் பதினாலாம் தேதி காலை முதல் முழுவதும். வழிபட வேண்டிய தெய்வம் பழனி ஆண்டவர். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் பூஜையில் தீபம் ஏற்றி அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவர் முன். இந்த பாடலை இருபத்தேழு முறை சொன்னாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா மீனராசி அன்பர்களுக்கு ராகு கிரகம் உங்கள் சந்திரனின் முதல் ஏறுமுகத்தில் அமருது. இந்த சூழ்நிலையில் இந்த வாரம் நீங்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சோர்வாக உணரலாம். இந்த சூழ்நிலையில் கொஞ்சம் ஓய்வு மற்றும் சத்தான உணவை உட்கொள்வதன் மூலம் உங்கள் ஆற்றல் அளவை உயர்த்தி மேம்படுத்தலாம். ஏன்னா இதை செய்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. இந்த வாரம் தொழிலதிபர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால கூட்டு தொழிலில் செஞ்சீங்கன்னா பெரிய ஒப்பந்தத்தின் வெற்றியின் மூலம் நல்ல நிதி பலன்களை பெற முடியுது. இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு வேகமாக பணம் சம்பாதிக்கிறீர்களோ அவ்வளவு வேகமாக அந்த பணம் உங்கள் பிடியிலிருந்து நழுவப்படுது. ஆனால் இது இருந்த பொழுதும் உங்கள் ராசியில் உள்ள நல்ல நட்சத்திரங்கள் இந்த வாரம் உங்களை எந்த பிரச்சனையிலும் சந்திக்க விடாது. இந்த வாரம் உங்கள் நண்பர்கள் சிலர் பார்த்தீங்கன்னா சிறந்த திட்டங்களை தீட்டி உங்களை மகிழ்விப்பாங்க. இந்த திட்டம் எங்காவது வெளியே போயிடும். அங்கே உங்கள் நண்பர்களுடன் மீண்டும் உல்லாசமாக இருக்க வாய்ப்பு கிடைக்கும். தொழில் ரீதியாக இந்த வாரம் பணியிடத்தில் பல சாதகமான முடிவுகளை பெறுவீங்க. இந்த வாரம் உங்களின் கடின உழைப்பாலும் அர்ப்பணிப்பாலும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இதற்காக உங்கள் மேலதிகாரிகளின் முன்னாடி உங்கள் விருப்பங்களையும் தெரிவிக்கணும். இந்த வாரம் பல கிரகங்களின் அனுகிரகத்தால் மாணவர்கள் உயர்கல்வியில் சிறப்பான பலன்களை பெறுவாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல இடத்துல சேர்க்கை பற்றிய நல்ல செய்தியையும் பெறலாம். இது போன்ற சூழ்நிலையில் குறிப்பாக வெளிநாடு போய் படிக்கணுன்ற கனவு காணும் மாணவர்கள் கனவு இந்த நேரத்தில் நனவாகும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை இன்னைக்கு சனி கிரகத்திற்கு யாகம் செய்யணும். நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் வாரம். ராசி அதிபதி குருவும் ரெண்டு ஒம்பது அதிபதி செவ்வாயும் மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தில் சேர்க்கை பெறுது. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். ஊர் மாற்றம், நாடு மாற்றம் அல்லது வீடு மாற்றம் நடக்கும். சமுதாயத்தில் மரியாதை கிடைக்கும். குலத்தொழிலில் இருந்தீங்கன்னா தந்தையின் முழுமையான ஆதரவு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல் அகலும். பல காலமாக சொற்ப சம்பளத்தில் வேலை பார்த்துருந்தீங்கன்னா விசேஷமான சம்பள உயர்வு ஏற்படும். சிலர் உத்தியோகத்தில் இருந்து விடுபட்டு புதிய தொழில் துவங்கலாம். பூர்வீக சொத்து மீதான வழக்குகள் சமாதானமாக பேசி முடிக்கப்படும். பெண்களின் நம்பிக்கைகள், எதிர்பார்ப்புகள், ஆசைகள் நிறைவேறும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்குது. கரைத்த சேமிப்புகளை ஈடுகட்ட சந்தர்ப்பம் கிடைக்கும். பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலையில் எட்டு நாற்பத்தி மூணு மணிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. முக்கிய காரியங்கள் இழுபறியாகும். பிறர் விஷயங்களை தலையிடுவதை தவிர்த்திருங்க ஃப்ரெண்ட்ஸ். அரசின் சட்டத்திட்டங்களை மதித்து நடக்கணும். மகாவிஷ்ணுவை வழிபடணும்.
மீனராசி அன்பர்களுக்கு பொருளாதாரம் திருப்திகரமாகத்தான் இருக்கும். அனாவசிய செலவுகள் எதுவும் இல்லை. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். பணியின் காரணமாக வெளியூர் பயணம் போக நேரும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீங்க. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். அலுவலகத்தில் உங்கள் பணிகளில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஒரு சிலருக்கு இருக்கும் இடத்துல இருந்து வேறு ஊருக்கு மாற்றுதல் ஏற்படும். சக பணியாளர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். வியாபாரம் எப்போதும் போல நடக்கும். கொடுக்கல் வாங்கலில் பொறுமை அவசியம். புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் கிடைக்கும். கடன் வாங்கி முதலீடு செய்வதை தவிர்த்துருங்க. குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்மணிகளுக்கு பொறுப்புகள் கூடும் என்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதனால் உடனே மருத்துவரை அணுகிறது நல்லது. அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து நடந்துக்கலாம். அதிர்ஷ்ட நாட்கள் ஒம்பது பதிமூணு. அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு ஆறு. சந்திராஷ்டமம் பதினாலு காலை முதல் முழுவதும் வழிபட வேண்டிய தெய்வம் பழனி ஆண்டவர். பரிகாரம் தினமும் இருபத்தி ஏழு முறை அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும்
வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். இந்த பாடலை நீங்கள் இருபத்தேழு முறை சொன்னாலே போதும். இதுவரை அந்த பதிவில் மகர ராசி என்பவர்கள், கும்பராசி என்பவர்கள் மற்றும் மீனராசி என்பவர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்தோம். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்கும்னு பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.